திமுகவுக்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா தேர்தல். இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. இப்போ எடுத்த உடன் முதல் முறையாக இருபது சதவீத வாக்கை vijay வாங்க முடியாது. அவங்க தாத்தா இருந்திருப்பான், மகன் இருந்திருப்பான், இப்ப பேரன் இருந்திருப்பார்.
வேற இருப்பா.
எழுபத்தஞ்சு வருஷமா திமுக அண்ணா திமுக.
ம்.
ஆனால் இந்த இருபத்தி ஐந்து வயது vijay ரசிகர் மன்ற தலைவர்கள் இவர்களை பேஸ் பண்ண முடியுமா? ஆ சீமானுக்கு அந்த ஆறு ஏழுக்கு மேலே நகர மாட்டேங்குது.
ம் ம்
இப்போ இந்த தேர்தலில் அது தேயுமா இல்லை தேய்பிறையா வளர்பிறையான்னு பார்த்தா தான் தெரியும்.
ம்
கமலஹாசன் வரும்போது டார்ச் லைட்டோடு வந்தார்.
ஆமா.
இப்போ டார்ச் லைட் செல்லே இல்லை, வெறும் டார்ச் லைட் மட்டும்தான் இருக்குது, வெளிச்சமே இல்லை.
ம். அந்த செல்லு வந்து தி திமுகவிடம் இருக்கிற அந்த வெளிச்சங்கள்.
அறிவாலயத்தில் வித்து விட்டார் செல்லா கழட்டி. இப்படி ஒரு செட்டப் உருவாயிருச்சு.
ம்.
இது இன்னைக்கு நேரத்தில் திமுக எழுபத்தஞ்சு வருஷம், அண்ணா திமுக ஐம்பது வருஷம்.
ஐம்பது வருஷம்.
இவர்களை தவிர எவனுமே கட்சி பண்ண முடியாது.
ம். அதிமுகவோட போய் சேருவாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அந்த அறிவிப்பு வருமா?
இல்லை, தேர்தல் நெருங்குகிற பொழுது இதை தவிர வேறு வழியே இல்லை. பல vijay கட்சியை சேர்ந்த ஓட்டு வங்கி வைத்திருக்கிற அத்தனை பேரும் புது இன்னோவா கார் வச்சிருப்பான். யார் யார் உபயம்?
எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க.
ஆ
திமுக அதிமுக போட்டி போட்டு ரெண்டு பேரும் vijay.
vijay vijay நீங்க நிற்கவே முடியாது, லட்சங்கள்ல போகும். இவன் நிற்கவே முடியாது.
நம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முன்னிட்டு வந்து விஜயினுடைய அந்த மாநாடு, எதிர்பார்த்த மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில் நடைபெறுது. அந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சங்கள், மாநாட்டுக்கு பிறகு வந்து அந்த கட்சியுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா, இந்த அரசாங்கம் அதை எப்படி பார்க்கும், எதிர்கட்சிகள் இதை எப்படி பார்க்குதுன்னு அவங்க பார்வையில?
விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுகவுக்கு இணையாக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கு. திமுக அதிமுகவை பொறுத்தவரை ஒரு கிளை கழகத்திலேயே அந்த கிளை செயலாளரை ஒரு ஐம்பது பேர் வச்சுருப்பான். பூத்து கமிட்டிக்கு ஐம்பது பேரை கட்சிக்கு வேலை செய்வதற்கு வச்சுருப்பான். அவன் வீட்டில் முதல்லயே அந்த வார்டில் இருக்கக்கூடிய ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது முக்கியம் இல்லைன்னா பூத் கமிட்டி என்பது ரொம்ப முக்கியம். அதான் அந்த கட்சிக்கு வந்து அந்த பகுதிக்கு வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகவர் வந்து ரொம்ப எல்லா கட்சிக்கும் முக்கியம். ஆனா பெரிய பெரிய தேசிய கட்சி கூட இல்லாத இது வந்து இப்ப vijay எடுக்கிறது உண்மையில வரவேற்கிறது இல்லைண்ணே.
ஆனால் அது அவ அவ உடனடியாக அந்த ஃபார்முலா சக்சஸ் ஃபார்முலா வரும்னா வராது.
ம்.
ஏன்னா திமுக அதிமுக அந்த வார்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேரோடு நேரடியாக மறைமுகமாக தொடர்புல இருப்பான்.
ம்.
vijay அப்படி தொடர்புக்கு வருவதற்கு vijay ஆட்கள் பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷம் அவர் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்கன்றீங்க.
ஏன்னா ஆமா ஆமா ஏன்னா திமுகவை சேர்ந்த கிளை செயலாளர் குறைஞ்சது ஒரு அறுபது வயசு இருக்கும்.
ம்.
அவன் பையனுக்கு ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவன் மனைவி, இத்தனை பேரும் திமுகவை பொறுத்தவரை நீங்க அந்த வார்டு மக்களோடு இரண்டரை கலந்திருப்பான்.
ம். நெருக்கமா இருப்பாங்க. ம்.
நல்லது கெட்டது கல்யாண கச்சேரி எல்லாம் ஒன்றா இருப்பான். இந்த பக்கம் அதிமுக பொறுத்த வரைக்கும் அவர் தான் அந்த ஏரியா கவுன்சிலராக வருவார்.
ம்.
இல்லைன்னா கிராமத்தில் பேரூராட்சி தலைவராக வருவார், பேரூராட்சி வார்டு கவுன்சிலராக வருவார்.
ம்.
இப்படி ஒரு செட்டப் உருவாயிருச்சு.
ம்.
இது இன்னைக்கு நேரத்தில் திமுக எழுபத்தஞ்சு வருஷம், அதிமுக ஐம்பது வருஷம்.
ஒரு ஐம்பது வருஷம்.
இவர்களை தவிர எவனுமே கட்சி பண்ண முடியாது.
ம்.
இவர்களோடு சேர்ந்து தான் பண்ணலாம். யாரு?
ம்.
கம்யூனிஸ்டு, congrass, சிறுத்தை, விஜயகாந்த் எல்லாமே இவர்களோடு சேர்ந்து தான் பண்ண முடியும்.
ம். ம். எல்லாமே. ம். ம்.
சீட்டு வேணும்னா அவனை போய் கெஞ்சணும். யாருக்கிட்ட?
ம். இவங்கிட்ட ரெண்டு பேருக்கிட்டயும்.
திமுக அதிமுக அவனுடைய கிளை ஆ கிளை கழக செயலாளர் எனக்கு ரெண்டு வார்டு கொடு, எனக்கு அந்த பேரூராட்சி கொடு, இந்த ஊராட்சி கொடுன்னு யார்கிட்ட போய் கெஞ்சணும்?
ம். அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
ஆ அவன் ஒரு பத்து கார் வச்சிருப்பான்.
ம்.
அவனுக்கு வேண்டியவன் எவ்வளோ எங்கே வந்தாலும் எங்கே எப்படி வருவான்?
ம். ம். பத்து காரோட வருவான்.
ஒரு பத்து காரோட வருவான்.
ம்.
வேட்புமனு தங்க வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது ஐநூறு பேரோட வருவான்.
ம்.
அவன் அந்த ஏரியாவில் ஒரு ரியல் எஸ்டேட் அதிபராக இருப்பான், ஒரு பெரிய அரசியல் தாதாவாக இருப்பான்.
ம்.
இதெல்லாம் யார் ஃபேஸ் பண்ணணும்? vijay கட்சி ஆட்கள் ஃபேஸ் பண்ணணும்.
vijay கட்சி ஆட்கள். ம்.
எல்லாம் இருபத்தஞ்சு வயசு பசங்க.
ம்.
எவ்வளவு?
இருபத்தைந்து.
இருபது இருபத்தஞ்சு வயசு பசங்க. அவன் மூணு தலைமுறையா இருக்கான்.
ம்.
அவங்க தாத்தா இருந்திருப்பான், மகன் இருந்திருப்பான், இப்ப பேரன் இருந்திருப்பார்.
வேற இருப்பா.
எழுபத்தஞ்சு வருஷமா திமுக அண்ணா திமுக.
ம்.
ஆனால் இந்த இருபத்தி ஐந்து வயது vijay ரசிகர் மன்ற தலைவர்கள் இவர்களை பேஸ் பண்ண முடியுமா?
இவங்களை தாக்கு பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
இதுதான் இப்ப அரசியல்.
ம்.
vijay ஆசைப்படுகிறார், விஜய்க்கு ஆலோசனை சொல்லுகிறார்கள். ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமியும் ஆலோசனை சொல்லுகிறார்.
ம்.
நல்ல ஆலோசனை தான் திமுக அதிமுகவை எதிர்ப்பதற்கு, இரண்டு திராவிட கழகங்களையும் எதிர்ப்பதற்கு.
ம்.
இங்க இரண்டு திராவிட கழகங்களை ஒட்டித்தான் congrass, bjp தேசிய கட்சிகளை இங்க நிக்குது.
ம்.
கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் எல்லாம்
ரெண்டு திராவிட கட்சி தான்.
அப்போ இத்தனையும் பேஸ் பண்ணணும்,
ம். ம். இவர் எல்லாரையும் தாண்டி களத்துல நின்னா மட்டும்தான் ம்.
நிக்க முடியும். அப்போ புதிதாக பொறுப்புக்கு வருகிற vijay ரசிகர் பண்ற இளைஞன் இருபத்தஞ்சு வயசு, அதிகபட்சம் முப்பது வயசு மேல யாரும் இல்லை.
ம். ம். ம்.
மாவட்ட செயலாளர்கள் அவ்வளவுதான்.
ம்.
இப்ப திமுக அண்ணா திமுக
அதாவது அந்த அரசியல் பக்கமும் அவங்க கிட்ட இருக்காது. அரசியலுடைய எதிர்முனை தாக்குதல் அவங்க வந்து தாங்க மாட்டாங்க அப்படின்றீங்க.
மக்கள் நம்பணும்ல.
மக்கள் நம்பணும்.
ஆ நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னா கூட அவன் நேராக போய் திமுக வார்டு செயலர் கூட்டிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன் போறான்.
ம். ஆமா, அதிமுக ஆட்சின்னா அதிமுக சார்ந்தவர்கள்.
அதிமுக தான் கூட்டிட்டு தான் போவான். இது தமிழ்நாடு குக்கிராமங்கள்ல வரைக்கும் இருக்கு.
ஆமா. ஆமா.
ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒரு கிரைம்ல மாட்டிட்டான்னா போலீஸு முதல்ல ஆள் அனுப்புவான்.
ம்.
இப்போ ஃபோன் பண்ணுறான், ஸ்டேஷனுக்கு வந்துரு, வரலைன்னா தூக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னா இப்போ நேரம் எங்கே போகிறான்?
ஆமா. ம். ம். ம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது இல்லை, வட்டச்செயலாளர் வீட்டுக்கு போகிறான்.
அங்கதான் போகணும். ம்.
வட்டச்செயலாளர் வீட்டுக்கு போய் அவனை கூட்டிகிட்டு தான் எங்கே போகிறான்?
இப்போ காவல் நிலையத்துக்கே போறாங்க.
கரவேட்டி. அந்த கரவேட்டியை மேலே stalin படம்.
ஆமா. ம். ம்.
இப்படி இருக்கு கட்சி, வேரூன்றி இருக்கு அதிமுக திமுக. இந்த பக்கம் ஆளுங்கட்சி அதிமுக வந்தா எடப்பாடி படம், அதிமுக கரவேட்டி, இதுதான் அடையாளம்.
எடப்பாடி படம், கரை வேஷ்டி. ம்.
அப்போ இந்த அடையாளத்தை ஆளுமை செலுத்தக்கூடிய vijay படம் எப்போ வரும்?
ம். ம். ம்.
இதுக்கு நீங்க திமுக அந்த அதிகாரத்துக்கு வருவதற்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
ம். ம்.
நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருவதற்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு.
ம்.
அதிமுக இப்போ நீங்க அண்ணாவோட பய பயன்பட்டு திமுகவுல இருந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றதுக்கு
ம். திமுகல இருந்து. ஆமா. ம். congrass வந்து பயணிக்கிறார் எம்ஜிஆர்.
அப்போ இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை.
ம்.
இப்போ எடுத்த உடன் முதல் முறையாக இருபது சதவீத வாக்கை vijay வாங்க முடியாது.
ம். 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 ம்.
எவ்வளவு?
பத்து பத்து சதவீதம் வாங்குவாருங்களே.
ஆ ஏ அஞ்சுலேருந்து ஏழுலேருந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்காது.
ம். பதினைந்து ஆண்டுகளை வந்து சீமானாலே வந்து நெருங்க முடியலையே.
ஆ சீமானுக்கு அந்த ஆறு ஏழுக்கு மேலே நகர மாட்டேங்குது.
ம்.
இப்போ இந்த தேர்தலில் அது தேயுமா இல்லை தேய்பிறையா வளர்பிறையான்னு பார்த்தா தான் தெரியும்.
ம். ம். ம்.
இந்த இந்த அரசியலில் விஜயுடைய அரசியல் இந்த திராவிட கட்சிகளை எப்படி இவர் காரணம் பண்ண போறாரு?
ம். ம். இல்ல, அது தாக்கு பிடிப்பாரா இல்ல வந்து கமல் போல வந்து ஐக்கியமாயிடுவாரா ஏதாவது ஒரு கட்சியில?
ஆ இதெல்லாம் கா காலம்தான் பதில் சொல்லும்.
ம். ம். சரி.
கமலஹாசன் வரும்போது டார்ச் லைட்டோட வந்தார்.
ஆமா.
இப்போ டார்ச் லைட் செல்லே இல்லை, வெறும் டார்ச் லைட் மட்டும்தான் இருக்கு, வெளிச்சமே இல்லை.
ம். அந்த செல்லு வந்து தி திமுகவிடம் இருக்கிறது வெளிச்சங்கள்.
அறிவாலயத்தில் வித்து விட்டார் செல்லாம் கழட்டி. ஆ முதல்ல இந்த எவரெடி பேட்டரி இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை.
ம். ஒண்ணுமே இல்லை.
இதுதான் பல அரசியலை பார்த்தாச்சு.
ம்.
ரஜினி வர்ற வர்றனா ரஜினிக்கு கிட்னி சட்னி ஆயிருன்னு வரல அவர்.
வரல.
இப்படி இப்போ விஷால் வரனாரு, சரத்குமார் காணாம போயிட்டார், விஜயகாந்த் காணாம போயிட்டாரு, டி ராஜேந்தர் காணாம போயிட்டாரு, சிவாஜி காணாம போயிட்டார்.
ம். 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 ம்.
இந்த அரசியல்ல தாக்கு சிவாஜியை தாக்கு congrass கட்சியில இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்திக்கும் தெரிந்த சிவாஜியை தமிழக முன்னேற்ற முன்னணி அது பின்னேற்ற பின்னணியா போச்சு.
ம். தாக்கு பிடிக்க முடியல. ம். ஆமா.
இப்போ இவருடைய அரசியலை இவருக்கு அரசியலே தெரியாது.
ம்.
நாற்பத்தொம்பது ஐம்பது வயசாச்சு.
ம்
இருபத்தஞ்சி வயசுல சினிமாவுக்கு வராரு. இரு சினிமா இருபத்தஞ்சி வருஷம்.
ம் ம் இல்ல, இவர் என்னன்னா ஆந்திரா அரசியல் போல வந்து தமிழக அரசு நினைச்சடா, பவன் கல்யாண் எப்படி வந்தாரோ அது போல கூட்டணியில வச்சு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு கூட போட்டிருக்கலாம்ல.
இவருக்கு அரசியல அண்ணாதுரை எப்போ இருந்தார்? இல்லை, அது அது அந்த பிளாட்ஃபார்ம் வேற, இந்த பிளாட்ஃபார்ம் வேற.
ம்
அங்கே சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அது என்டிஆர் கட்சி.
ம்
தெலுங்கு தேசம் என்பது என்டிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி.
ம்
அது அப்படியே தொடர்ந்து வருது. என்டிஆருடைய மருமகன் தான் சந்திரபாபு நாயுடு.
ம்
அதனால் அங்கே வந்து காங்கிரஸுக்கு எதிராக, ராஜசேகர் ரெட்டிக்கு எதிராக ஒரு அமைப்பை வச்சிருந்தாரு என்டிஆர்.
ம் ம்
எப்போ?
ம் எம்ஜிஆர் காலத்துல.
எம்ஜிஆர் காலத்துல இருந்து.
சார், இப்போ இந்த தேர்தலில் முகவர் அந்த தேர்தலில் வந்து விஜயுடைய அந்த கூட்டணியை பத்தி ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ
அதிமுகவோட போய் சேருவாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அந்த அறிவிப்பு வருமா?
இல்லை, தேர்தல் நெருங்குகிற பொழுது இதை தவிர வேறு வழியே இல்லை.
ம் நிச்சயமா வந்து
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஜனவரி ஜனவரி
இப்போ நீங்க சொன்னா போல வந்து பல கட்சிகள் வந்து பல ஆண்டுகள் வந்து தமிழகத்துல வந்து மக்களோட சேர்ந்த பிறகுதான் அவங்களுக்கு வந்து ஆட்சி கட்டிலுடைய அதிகாரத்தை கொடுத்தாங்க. இப்போ vijay வந்து உடனே வந்து ஆட்சி கட்டிடத்தில் அதிகார அதிகாரி வந்து தமிழக மக்கள் பா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, உடனே அவர் எடுத்து உட்கார வச்சலான்னு. அப்போ வந்து ஏதாவது ஒரு கட்சியில அவர் சேர்றதுக்கான அந்த அறிவிப்பு இப்போ திமுக வந்து நேர்மாறான எதிரியா வந்து தான் vijay பார்த்துட்டு இருக்காரு. அதிமுகவுடைய சேர்வோம் என்ற ஒரு அறிவிப்பும் வருமா?
இல்லை, அதிமுக சேருவா சேருவாரா, அறிவிப்பு வருமா என்பதற்கு முன்பு நம்ம அப்படி வராமல் vijay ஐந்தாண்டு காலம் எந்த ஆளுங்கட்சி வருதோ, அது திமுகவே வரலாம், இல்லை அதிமுக வரலாம், இவர்களை எதிர்த்து ஐந்து வருட காலம் அரசியல் செய்யக்கூடிய வலு இருக்கான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம்.
ம் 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 ம்
இப்போ vijay அதிமுகவோட கூட்டணி சேரல, திமுகவே ஆளுங்கட்சியாக வந்துருச்சு, இல்லை அதிமுகவே ஆளுங்கட்சி வந்துருச்சு, இரண்டு பேரும் எதிர்த்து அரசியல் பண்ணணும்.
ம் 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 ரெண்டு பேரும் அரசியல். இவங்க வாங்கக்கூடிய எம்எல்ஏக்கள் குறைந்தபட்சம் ஒரு பத்து எம்எல்ஏனா வாங்கணும்ல.
ஆ இல்லை, தனியாக நின்னா திமுக அதிமுகவை எதிர்த்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா திமுக ஒரு பலமான கூட்டணி இருக்கு.
ம்
பிரேமலதாவை கூட இப்போ திமுக கூட்டணி கொண்டு வந்துட்டாங்க.
ம்
நாலு சீட்டு இரநூறு சி.
ம்
பிரேமலதா அவர் நம்ம ஏவா வேலு, அவர் நல்லா தெலுங்கு பேசுவார், இந்த அம்மா தெலுங்கு பேசும், இந்த அம்மா குடியாத்தம், அவர் திருவண்ணாமலை, இல்லை பக்கத்து பக்கத்து ஊர், எல்லாம் தெலுங்கு கூட்டணி உருவாகி போச்சு.
ம் ம் இப்போ அதான் இன்னைக்கு அந்த அம்மா சொல்றாங்க, ஐம்பது சதவீதம் திமுகவுக்கு நான் மார்க் போடுறேன் அப்படின்றாங்க.
ம் ஆமாம், இரநூறு சி வாங்குற போது அப்புறம் மார்க் போட்டு தான் ஆகணும்.
ம் இதுதான் காரணம்.
ஏவா வேலுகிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டாரு.
ம் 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 ம்
யார்? முதலமைச்சர். ஏவா வேலு மாட்லாடி, ரெண்டு பேரும் மாட்லாடி நீங்கள் கூட்டணி ஏவா வேலுட்ட மாட்டா அப்படியே அமுத்திடுவார், கோழி அமுத்துறமா அமுத்திடுவார்.
ம் அவ்வளோதான். ம்
ஏன் யார் கிடைச்சாலும் அமுத்திடுவார். கருணாநிதி சொல்லுவார், ஏன் ஏ ஏவினால் தான் செய்வான் வேலு என்று இல்லை, ஏவாமலும் செய்வான்.
ம். அவங்களே செய்வார்.
அதான் ஏவா வேலு.
ம்.
அப்போ வேலு விஜயகாந்த் தேமுதிகவை நீங்க எங்க கொண்டு சேர்த்துட்டாரு?
ம். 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 திமுக.
அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுதான். அப்போ இதெல்லாம் vijay எது எதிர்க்க முடியுமா?
ம். ம்.
vijay ஏற்று நிற்பாரா?
ம்.
எப்போ தேர்தல் முடிஞ்ச அஞ்சு ஆண்டு காலமா யார் ஆளுங்கட்சி வரும், அந்த ஆளுங்கட்சி ஏற்று நிற்கக்கூடிய ஆளே இல்லை.
ம்.
இப்போ போன vijay பிறந்த நாளுக்கு கரூர் மண்டலம் முழுக்க vijay ரசிகர்கள் பூரா பிறந்த நாள் கொண்டாடினான். யார் பிறந்த நாள்?
விஜயுடைய பிறந்தநாள்.
யாருடைய காசுல?
ம்.
திமுக கார காசுல.
ஆ.
செந்தில் பாலாஜி அத்தனை பேரையும் கூப்பிட்டாரு vijay ரசிகர் மன்ற தலைவர்களை.
ம். ம். ம்.
இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம்.
ம்.
ஏன்னா அவர் நோட் அடிக்கிற மிஷின் நாலு மிஷின் வச்சிருக்காரு.
ம்.
யாரு?
ம்.
செந்தில் பாலாஜி. டாஸ்மார்க்கில் ஒன்று அடிக்குது, இபியில் ஒன்று அடிக்குது,
ஆ. ம்.
இபியில் ஒன்று அடிக்குது, இன்னொரு துறை என்ன வச்சிருக்காரு, கலால்.
ம். கலால்.
இப்படி பல துறை அமைச்சர் இல்லையே தவிர வருமானம் யாருக்கு வருது?
அவருக்கு தான் வருது.
அவருக்கு தான். ஏன் கரூரையும் பார்க்கணும், கோயம்புத்தூரையும் பார்க்கணும்.
ம். ம்.
அவர் தான் ஆளினால் அழகராஜா.
ம்.
முத்துச்சாமி என்னால் முடியாதுங்க, அவரே பார்க்கட்டும்.
ம்.
இப்போ vijay ரசிகர் பண்ற தலைவர்கள் பூரா கரூர்ல யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டான்?
செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி தலைவராக ஏற்றுக்கிட்டான். ஏன் செந்தில் பாலாஜியும் vijay ரசிகர் மன்றம் இணைப்பது யாரு? காந்தி இணைக்கிறார்.
ம்.
காந்தி இணைக்கிறாரு.
இணைக்கிறார். ம்.
அவர் பொது தலைவர், எல்லாத்துக்குமான தலைவர்.
ம்.
அப்போ இதுதான் இப்ப நிலைமை.
ம்.
இந்த நிலைமை இன்னும் தேர்தல் இருக்கிற பொழுது பல vijay கட்சியை சேர்ந்த ஓட்டு வங்கி வைத்திருக்கிற அத்தனை பேரும் புது இன்னோவா கார் வச்சிருப்பான். யாரு யாரு உபயம்?
எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க.
ஆ
திமுக அதிமுக போட்டி போட்டு ரெண்டு பேரும் vijay.
vijay vijay நீங்க நிக்கவே முடியாது, லட்சங்கள்ல போகும்.
ம். ம்.
இவன் நிக்கவே முடியாது, ஓட்டு பூரா எங்க போயிடும்?
ம். ம்.
ஆ
அதுல வந்து ரசிகர் இதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்க தலைவர் சொல்லுதுதான் நாங்க கேட்போம்னு சொல்லிட்டு நின்னுட்டாங்கன்னா உண்மையில பேசப்படுவாங்களா?
ம் இல்லைங்க, அதாவது ரஜினி ரசிகர்களை திமுக எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கும்.
ம்.
ரஜினி ரசிகர் கூட யாருக்கு இருப்பான்?
திமுகக்கு விசுவாசமா?
சரி, இப்போ கமல் ரசிகர் யாருக்கு இருக்கான்?
திமுகக்கு விசுவாசமா?
ஆ இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது.
திமுகக்கு. ம்.
டி ராஜேந்திர ரசிகர் யாருக்கு இருந்தான்?
திமுக கிட்ட தான்,
நம்ம சரத்குமார் ரசிகர் யாருக்கு இருந்தான்?
திமுக கிட்ட தான் இருந்தாங்க.
இவர் விஜயகாந்த் ரசிகர் முதல்ல யாருக்கு இருந்தான்?
திமுக கிட்ட தான் இருந்தாங்க.
ஆ திமுக எல்லாத்தையும் நோட்டுக்கட்டில் அடிக்கும்.
ம்.
அதை அதில் தடுமாறி நிற்கக்கூடிய ஆள் யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
அத்தனை பேரையும் ஒரு கட்டில் உழுக்க முடியுமா?
ம்.
உழுக்கு விழு விழுவாரா? இல்லை.
ம்.
ரெண்டாவது கட்டு, மூ மூணாவது மூட்டை இது திமுக செய்யும்.
ம். ம்.
ஏன்னா திமுகவுக்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா தேர்தல்.
ம். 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 அதனால வந்து ஒரு எட்ஜி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க.
ஆ
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் இறங்கும் போது விஜயகாந்தனுடைய சாரி விஜயுடைய அந்த மாநாட்டு முகவர் மாநாட்டுக்கு பிறகு அவருடைய அறிவிப்பு எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், நீங்கள் சொன்ன போல அவருடைய நிர்வாகிகள் வந்து விலைக்கு போவார்களா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்னா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.